அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் ஆஞ்சநேயர் மாலா மந்திரம். இந்த மந்திரம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரம் வந்து நான் ஒரு 5-6 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பலருக்கும் அந்த கழிப்பு முறைகளில் வந்து கழிச்சு விட்டு பலர் குணமடைய செஞ்சுருக்காங்க. அதாவது ஏவலால் பாதிக்கப்பட்டவங்க, சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க, ஏவல் பில்லி சூனியம் செய்வன முறைப்பாடு இப்படி எதில் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கும், அதே மாதிரி பேய் பிசாசு பிரம ராட்சச இந்த மாதிரி பிசாசு இந்த மாதிரி இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது வந்து பூஜை முறை எப்படி அப்படின்னா, எளிய முறையில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சுக்கிறேனே. வச்சு இந்த ஒரு பச்சரிசி பரப்பிடணும். பச்சரிசி ஒரு தட்டில் வச்சு இதில் கொடுத்துருக்க எந்திரத்தை வந்து ஆறுக்காறு தகட்டில் வரைஞ்சி அந்த பச்சரிசி மேலே வச்சு சூடம்பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதில் வந்து வச்சு இந்த ஆஞ்சநேயர் மாலா மந்திரம் அப்படின்னு இருக்கிற மந்திரத்தை 11 தடவை வந்து நம்ம சொல்லணும். அதுக்கடுத்து வந்து மூல மந்திரம் அப்படின்னு எந்திரத்தோட ஒரு மந்திரம் இருக்கும். அந்த மூல மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். சொல்லிட்டு இந்த தேங்காயை எடுத்து தலையை ஒரு 3 சுற்று சுற்றணும், முகத்தை ஒரு 3 சுற்று, இப்போ கையை வந்து நல்லா தேய்ச்சி வரடி விட்டு காலையும் வரடி விட்டு இதை வந்து ஒரு முச்சந்தியில் போய் ஒரு ஒதுக்குப்புறமாக இந்த தேங்காயை உடச்சிடணும். இல்லைன்னா வெட்டி முறிச்சிடணும். வெட்டி முறிக்கும்போது அந்த எந்த கெடி இருந்தாலும், இந்த இதில் சொல்லியிருக்கிற எந்த கெடி இருந்தாலும் அறவே விலகும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் இது. வந்து ஒரு தனியாக போய் நம்ம வேற ஒரு மாந்திரியர்கிட்ட நம்ம செய்யணும் அப்படின்னா பணம் அதிகம் செலவாகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த மந்திரத்தை வந்து அவங்க அவங்களே நான் சொன்ன பிரகாரம் செய்யும்போது நல்ல ஒரு நன்மை கிடைக்கும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எத்தனையோ பேர் வந்து ஏவலால் பாதிக்கப்பட்டவங்க இந்த மந்திரத்தை சொல்லி குணமடைஞ்சிருக்காங்க. அதனால் எல்லாரும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த மந்திரத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மாலா மந்திரத்தை 11 தடவையும் மூல மந்திரத்தை 108 தடவையும் சொல்லி அந்த எந்திரத்தை வந்து 6க்கு 6 தகட்டில், செம்பு தகட்டில் வரைஞ்சி பூஜை பொருளை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி 3 நாள் செய்யணும். இந்த 3 நாள் வந்து முறையாக அந்த நம்ம இதை செய்து வரும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் தோஷங்களும் கழியுது. இதில் இருக்க மந்திரத்தை நல்லா பார்த்துக்கிறங்க. இந்த மந்திரம் வந்து நான் ரொம்ப பெரிய மந்திரமாக இருக்கிறதுனால படிக்கலை. அதனால் வந்து அந்த மந்திரத்தை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த முறைப்படி செய்யுங்க. அதே போல் வந்து இதுக்கு அடுத்து நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றது சொல்லித்தரேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் வந்து சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காண்டி வர்றாங்க அப்படின்றத தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு வீடு இருக்குது, எந்த பக்கத்து திசையில் இருக்குது, குழந்தை எத்தனை பேர், குலதெய்வம் என்ன, தொழில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஆள் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் பார்த்தது மாதிரி அந்த அளவுக்கு ஒரு தெளிவாக சொல்லக்கூடியது அந்த சோழி பிரசன்னம் அப்படின்றது. அதை வந்து வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கிட்ட கற்றுக்குறங்க. அது மாதிரி ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதின 200 பக்கத்துக்கு உண்டான ஒரு மாந்திரிக புக்கு ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து ரொம்ப எளிய முறையில் பல வெற்றிகளை தந்தது. அது மாந்திரிகர் படித்தவங்களும் சரி, மாந்திரிகம் தெரியாதவங்களும் இந்த புத்தகத்தை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு அதில் எந்திரங்களும் மந்திரங்களும் சுலபமாகவும் இருக்கும், பழிக்கக்கூடியதாகவும் இருக்கும். எப்போதுமே வந்து எவ்வளவோ மந்திரங்கள் நம்ம நாட்டில் இருந்தாலும் அனுபவப்பட்டு பழிக்கக்கூடிய மந்திரங்களை சொல்லும்போதுதான் அதனுடைய தன்மை நல்லா இருக்குது. ஒரு காரியத்துக்கு நம்ம ஒரு தகடு எழுதி கொடுத்தாலும் அது நல்ல விதமாக பழிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான புத்தகம். அது வந்து வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த இதில் கொடுத்துருக்க ஆஞ்சநேயர் மாலா மந்திரத்தையும் முறைப்படி சொல்லி எல்லா விதமான நன்மை அடையணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாலா மந்திரம் பல பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து இந்த மாலா மந்திரம் மட்டும்தான் இருக்கும், எந்திரம் இருக்காது, மூல மந்திரம் இருக்காது. ஆனால் இதில் மூணையுமே சேர்த்து கொடுத்துருக்கேன். மாலா மந்திரமும் கொடுத்துருக்கேன், எந்திரமும் கொடுத்துருக்கேன், அதே போல் வந்து மூல மந்திரமும் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து பயனடையுங்கள். மிகவும் நன்றி.